அருள்மிகு காசிபநாதர் திருக்கோயில். காசிபநாதர் கோயில் திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் உள்ளது. இது தாமிரபரணி நதிக்கரையில் அமைதியான இடத்தில் அமைந்துள்ள ஒரு பழமையான கோயில். இக்கோயிலைச் சுற்றியுள்ள இடங்களும் இக்கோயிலை இணைக்கும் சாலையும் அழகாக இருக்கின்றன. இந்த கோயிலுடன் தொடர்புடைய ஒரு பிரபலமான புராணக் கதை உள்ளது. கேரளாவைச் சேர்ந்த ஒரு மன்னன் நோய்வாய்ப்பட்டிருந்தான். அவனுடைய நோயை யாராலும் குணப்படுத்த முடியவில்லை. ஒரு தெய்வீக குரல் ராஜாவுக்கு கடல் விதைகளால் செய்யப்பட்ட பொம்மையை தானம் செய்ய அறிவுறுத்தியது. அதன்படி ராஜா தனது நோயை பொம்மைக்கு மாற்றி அதை ஒரு கர்நாடக பிராமண இளைஞருக்கு தானம் செய்தார். பொம்மையை ஏற்றுக்கொள்வதற்கு சில மதிப்புமிக்க கற்கள் மற்றும் வைரங்களை அவருக்கு வழங்க வேண்டியிருந்தது. தனது வாழ்நாள் முழுவதும் காயத்ரி மந்திரத்தை உச்சரிப்பதன் பலனில் பாதியை தனக்கு வழங்கினால் அது அவரை விட்டு போய்விடும் என்று பொம்மை இளைஞரிடம் கூறியது. இளைஞர் ஒப்புக்கொண்டு நோயிலிருந்து விடுபட்டார். இளவரசன் அரசனிடம் பெற்ற செல்வத்தை ஏதாவது நல்ல காரியங்களுக்காக செலவிட விரும்பினான். அகஸ்திய முனிவரின் ஆலோசனையை பெற பொதிகை மலைக்குச் சென்றார். அம்பாசமுத்திரத்திலிருந்து புறப்படுவதற்கு முன் அவர் தனது மதிப்புமிக்க பொருட்களை கோவில் பூசாரியிடம் விட்டுச் சென்றார். பொதிகை மலையிலிருந்து திரும்பிய பிறகு பூசாரி இளைஞர்கள் விட்டுச் சென்றது என்று கூறி ஒரு பருப்பு பையை மட்டும் கொடுத்தார். இளைஞன் அரசனிடம் வழக்கை கொண்டு சென்றான். ராஜா பூசாரியை இறைவனுக்கு முன்பாக நிற்கும்படி கூறினார். எந்த தயக்கமும் இல்லாமல் அதே உண்மைக்கு புறம்பான கதையை கோவிலில் உள்ள சிவபெருமான் முன் பூசாரி விவரித்தார். கோபம் கொண்ட சிவபெருமான் உடனே அர்ச்சகரை எரித்தார். அந்த இளைஞன் பூசாரியை மீட்டுத் தருமாறு இறைவனிடம் வேண்டினான். சிவபெருமான் அதன்படியே அர்ச்சகரை மன்னித்து அவரது உயிரை மீட்டெடுத்தார். இளைஞர்கள் செல்வத்தை செலவழித்து கோவிலுக்கு அருகே கால்வாய் தோண்டியுள்ளனர். அது இன்றும் உள்ளது மற்றும் கன்னடியன் கால்வாய் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சம்பவத்திற்கு பிறகும் சிவபெருமானால் கோபத்தை அடக்க முடியவில்லை. அவரது துணைவி பார்வதி விஷ்ணுவிடம் சிவபெருமானை குளிர்விக்க வேண்டினார். சிவபெருமான் அர்ச்சகரை எரித்ததால் இக்கோயிலில் எரிச்சுடையார் என்ற பெயரில் ஒரு சிவலிங்கம் உள்ளது. விஷ்ணு சிவனை அமைதிப்படுத்தியதால் இக்கோயிலில் உள்ள இந்த சிவலிங்கத்திற்கு எதிரே உள்ள சன்னதியிலும் அவர் குலுவீற்றிருக்கிறார். பிரதான ஆலயம் கருவறை கிழக்கு திசை நோக்கி உள்ளது. இதில் காசிபநாத சுவாமி என்ற சிறிய சிவலிங்கம் உள்ளது. அர்த்த மண்டப நுழைவு வாயிலில் விநாயகர் சிலை உள்ளது.
மகா மண்டபத்தில் சிவகாமி மற்றும் நடராஜரின் அழகிய ஓவியம் உள்ளது. மகா மண்டபத்தில் சிவபெருமானை நோக்கி நந்தி நிறுவப்பட்டுள்ளது. மகா மண்டபத்தில் சிற்பங்களுடன் கூடிய பல தூண்கள் உள்ளன. மகா மண்டபத்தின் நுழைவு வாயிலில் அனுக்ஞை விநாயகா என்று அழைக்கப்படும் மற்றொரு விநாயகர் சிலை உள்ளது. கோயிலின் இந்த பகுதி உயர்ந்த மேடையில் அமைந்துள்ளதால் முன்பக்க தூண் மண்டபமும் உள்ளது. இந்த மண்டபத்திற்கு செல்லும் படிகளிலும் சில அழகிய சிற்பங்கள் உள்ளன. இந்த முன்பக்க மண்டபத்தில் மரகதாம்பிகை தேவியின் பிரதான சன்னதி காணப்படுகிறது. அவள் வலது கையில் பூவுடன் நின்ற கோலத்தில் காணப்படுகிறாள். கோவிலுக்கு அருகில் உள்ள தாமிரபரணி ஆற்றங்கரையில் விநாயகருக்கு பல்வேறு சன்னதிகள் உள்ளன. இக்கோயில் காலை ஆறு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரையிலும், மாலை ஐந்து முப்பது முதல் இரவு ஏழு மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். ஓம் நமச்சிவாய.